அன்பர்கள் அனைவருக்கும் இனிய சிவ வணக்கம். இன்றைய பதிவில் நாம் காண இருப்பது நமக்கு நிறைய தொல்லைகள் தரக்கூடிய சத்துருக்களை அழிக்கும் ஒரு மாரண முறையை பற்றி தான். இந்த தாந்திரிக முறையை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இந்த தாந்திரிக முறை எப்படி வேலை செய்யுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, மயானத்தில் இருக்கக்கூடிய துர்தேவதைகளை வைத்தும் நம்ம வணங்கக்கூடிய உக்கிர தெய்வங்களை வச்சும் தான் இந்த மாரண முறை நடக்கப்பது செய்ய போகிறோம். அதனால் பார்த்துக்குங்க, உங்களுக்கு உண்மையாகவே எதிரியாக இருந்தால் மட்டுமே இதை நீங்கள் செய்யுங்க. எதிரி இல்லாதவர்களுக்கு செஞ்சிங்கனாலும் இது பலிக்கும். அதுக்கான பின் விளைவு பார்த்திங்கன்னா அந்த கர்மா உங்களை தான் சேரும். இந்த பதிவு யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உண்மையாகவே எதிரியால் பாதிக்கப்பட்டு நம்மளை வாழவே விட மாட்றாங்க அப்படின்னு செய்கிறவங்களுக்காக சொல்லப்பட்ட பதிவு தானே தவிர, இது காழ்ப்புணர்ச்சியில் நீங்கள் இன்னொருத்தவங்களை மேலே கண்டிப்பாக செய்யக்கூடாது. இந்த முறையை நீங்கள் செய்யும் போது என்னன்னு கேட்டிங்கன்னா, எதிரிக்கு மரணம் கூட நடக்கும். அதாவது மரணம் சம்பவிக்கும். அது அவங்களோட ஜாதகத்தை பொறுத்தும் குலதெய்வத்தோட இதை பொறுத்து இருக்கும். அவங்களுக்கு குலதெய்வம் அருள் இருந்ததுன்னா கொஞ்சம் சிரமம். ஆனால் நான் செய்கிற மாதிரி நான் எப்படி சொல்கிறேனோ அதே மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு மரணம் நிகழும். அப்படி மரணம் நிகழலைனாலுமே ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னா அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா அவங்களால இருந்துட்டு ஒரு வேலைக்கு போயிருப்பாங்க. அந்த மாதிரி இருந்தாங்கன்னா அந்த வேலைக்கான காசு இருக்காது இல்லையா, சம்பளம். அந்த மாதிரி அவங்க இருந்தும் இல்லாத மாதிரியான ஒரு நிகழ்வை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வீட்டில் சதா ஏதாவது பிரச்சனைகள் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அதனால் உங்களுக்கு உங்கள் எதிரி தானா, கண்டிப்பாக இதை செய்யலாமா அப்படின்னு ஒன்றுக்கு பல தடவை யோசிச்சுட்டு இந்த மாரண முறையை நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம். இதற்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எதிரி சம்மந்தப்பட்ட பொருள் நமக்கு கண்டிப்பாக தேவை. அதுக்கப்புறம் புகைப்படம். எதிரியுமே இல்லை அப்படின்னா வேணால் புகைப்படம் எடுத்துங்க. அப்படி இல்லைன்னா எதிரி சம்மந்தப்பட்ட கால காலடி மண், காலடி மண்ணாக இருந்ததுன்னா இடது காலடி மண் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி தலைமுடி, நகம், ஒரு வேர்வைப்பட்ட துணி ஏதாவது ஒன்று இருந்தாலும் போதும். இல்லை எல்லாம் கிடச்சாலும் பரவாயில்லை, ஏதாவது ஒன்று இருந்தாலே போதும். அதே மாதிரி இந்த பூஜையை நீங்கள் செய்கிறது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வீட்டில் செய்யக்கூடாது. காடுகளில் செய்யுங்க, இல்லை தனிமையாக இருக்கக்கூடிய இடங்கள் அந்த மாதிரி இடங்களை செய்யுங்க. இல்லைன்னா ஒரு கடற்கரை இல்லை குளக்கரை ஓரமாக அந்த மாதிரி இடத்துல செய்யுங்க. இதுக்கு உங்களுக்கு தேவை பார்த்திங்க அப்படின்னா கரு ஊமத்தங்காய் ரெண்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருப்பு நிற துணி, அந்த ஊமத்தங்காய் கட்டுறதுக்கு கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு கயிறு, அவ்வளோதான். கரு ஊமத்தங்காய் கிடைக்கலன்னா எந்த ஊமத்தங்காய் கிடைச்சாலும் பரவாயில்லை, அதை ரெண்டு எடுத்துகிட்டு வாங்க. இதை நீங்கள் செய்யக்கூடிய நாள் வந்து அமாவாசை அன்றைக்கி தான் கண்டிப்பாக செய்யணும். அமாவாசையில் நீங்கள் இந்த பூஜையை நீங்கள் செய்யுங்க. அமாவாசை அன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா காலையிலையும் செய்யலாம், இரவு நேரத்துலையும் செய்யலாம். என்ன கேட்டிங்கன்னா இரவு நேரத்தில் செஞ்சீங்க அப்படின்னா இது ரெண்டுமே நீங்கள் புதைக்கணும். புதைக்கும் போது நீங்கள் நடு ராத்திரியில் போய் புதைக்கிற மாதிரி இருக்கும். காலையில் செஞ்சீங்க அப்படின்னா சாயங்காலத்துக்கும் இல்லை யாரும் பார்க்காதவொன்னா ஒரு எட்டு ஒம்பது மணிக்கு மேலே கூட புதைக்கலாம். ஆனால் அமாவாசை இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் திதியில் நீங்கள் கண்டிப்பாக அதை செய்யணும். அன்னைக்கே தான் கண்டிப்பாக இதை புதைக்கணும். எங்கே புதைக்கணும் அப்படின்றதையும் நான் சொல்கிறேன். இப்போ என்ன பண்ணுங்கன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு ஊமத்தங்காய் எடுத்துக்கிட்டிங்களா, அதில் சின்னதாக ஒரு ஓட்டை போட்டுங்க. ஓட்டை போட்டு எதிரி சம்மந்தப்பட்ட பொருள் கொஞ்சோண்டு காலடி மண் இருந்தால் உள்ளே போட்டுக்கங்க, முடி இருந்தாலும் ஒன்று போட்டுங்க, நகம் ஒன்று, அது மாதிரி போட்டுட்டு அந்த ஓட்டையை சந்தனத்தால் வச்சு மூடிடுங்க. அந்த மாதிரி ரெண்டு ஊமத்தங்காயிலையும் செஞ்சுட்டு அதை கருப்பு நிற துணிக்குள்ளே வச்சு சுற்றிடுங்க. கருப்பு நிற கயிறால் வச்சு சுற்றிட்டு ரெண்டுமே நீங்கள் வலது கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ருத்ராட்ச மாலை இல்லைன்னா கபால மாலையை நீங்கள் அணிஞ்சிக்கோங்க. நீங்கள் அணியக்கூடிய ஆடை பார்த்தீங்கன்னா சிவப்பு நிற ஆடை அணிஞ்சிக்கோங்க. தெற்கு முகமாக பார்த்து நீங்கள் அமருங்க. செய்யக்கூடிய இடம் எந்த இடமோ அந்த இடத்த தேர்ந்தெடுத்துட்டு, உங்களை யாரும் தொல்லை பண்ணாத ஒரு இடமா தேர்ந்தெடுத்துட்டு தெற்கு முகமாக அமருங்க. வெறும் தரையில் அமராமல், அதாவது ஒரு விரிப்பு போட்டு அமர்ந்துட்டு நான் சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தை ஆயிரத்தி எட்டு உரு கொடுக்கணும். நீங்கள் மனசை ஒருநிலைப்படுத்தி கண்டிப்பாக சொல்லுங்கள். என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் செய்யக்கூடிய இந்த வேலை நீங்கள் ஏனோ தானோன்னு செஞ்சீங்கன்னா உங்களுக்கே அது திருப்பி அடிக்கும். அதனால் பார்த்துங்க, குருமுகமாக இது வாங்கலாம். அப்படி இல்லை உண்மையிலே நமக்கு கஷ்டம் இருக்குது பண்ணிக்கிட்டே இருங்க அப்படின்னா நீங்கள் மனசை ஒருநிலைப்படுத்தி நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கலாம். இப்போ அதுக்கான மந்திரத்தை நம்ம பார்க்கலாம். ஓம் ஐயும் கிளியும் சிங் சிவாய நம. ஓம் அம் அம் உங்க் உங்க் அர அர என்னை பகைத்த சத்துருக்களை உடல் ஒடுங்கி தாக்கு தாக்கு எதிரேறு எதிரேறு உச்சாடு உச்சாடு சிவா. இதான் அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை ஆயிரத்தி எட்டு உரு கொடுங்க. வலது கையில் அந்த ரெண்டு ஊமத்தங்காயும் வச்சுக்கோங்க. உரு கொடுத்த பிறகு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னு கேட்டிங்கன்னா, நேராக எடுத்துகிட்டு போய் ஒன்று காளி கோயில் இல்லை பிடாரி கோயில், உக்கிரமான தெய்வங்கள் இருக்கக்கூடிய அந்த கோயிலுக்கு முன்னால் புதைக்கணும். கோயிலுக்கு முன்னால் புதைக்கிறதுன்றது அவ்வளோ சாமானியமான விஷயம் கிடையாது. இதை யாருன்னா பார்த்தாங்களும் பிரச்சனை ஆகிடும். ஏன்னா இந்த மாதிரியான கழிப்பு வேலைகள், இந்த மாதிரி செய்வினை வேலைகள்லாம் செஞ்சு வச்சாங்கன்னா கோயிலுக்கு வந்து ஆபத்து அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் சொல்லுவாங்க. நாங்கள் மிதித்தா எங்களுக்கும் அந்த பிரச்சனைக்கு வரும்னு சொல்லிட்டு நம்ம பண்ண விட மாட்டாங்க. ஆனால் சுவாமியோட முகம் எந்த திசையில் இருக்கோ அந்த திசையில் ஒரு கால் கிலோமீட்டருக்குள்ளே நீங்கள் எங்கே வேணாலும் புதைக்கலாம். அதே மாதிரி இன்னொன்று எடுத்துகிட்டு போய் மயானத்தில் எங்கே புதைக்கணும்னா எரிமேடையில் பிணம்லாம் இடிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த எரிமேடையில் புதைச்சி வைங்க. அங்கே புதைக்க முடியல அப்படின்னா தெற்கு திசையில் புதைக்கலாம். ஆனால் எரிமேடையில் புதைச்சிங்க அப்படின்னா என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, அந்த பிணம் ஏதாவது வரும்போது எரியும் போது அப்போ பார்த்தீங்கன்னா வேலை செய்ய ஆரம்பிச்சு. ஏற்கனவே அந்த கோயிலில் புதைச்சிட்டிங்க, ரெண்டாவது இதுவும் ரெண்டுமே சேர்ந்து நல்லா வேலை செய்யும். உங்களால் கோயிலில் கரெக்டாக பக்கத்துலேயே புதைக்க முடியல, அதே மாதிரி எரிமேடையில் புதைக்க முடியலன்னா கொஞ்சம் காலதாமதம் ஆகும். ஆனால் நான் சொல்கிற மாதிரி சரியாக நீங்கள் செய்யணுன்னா காளி கோயில் எவ்வளோ பக்கத்தில் புதைக்க முடியுமோ அவ்வளோ பக்கத்தில் புதைச்சிருங்க. எரிமேடைகளை புதைச்சிங்கன்னா தொண்ணூறு நாளில் எதிரிக்கு மரணமானது சம்பவிக்கும். கண்டிப்பாக வந்து மரணம் நிகழும். அதனால் இந்த பார்த்து இதை நீங்கள் செய்யுங்க. அதே மாதிரி மயானத்துலேருந்து வந்தோன்னே நேராக வீட்டுக்கு போயிடாதீங்க. மயானத்துலேருந்து வெளியே வந்தோன்னே எலுமிச்சம்பழத்தை நீங்கள் வறுத்து பலி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நேராக வீட்டுக்கு போங்க. வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னால் குளிச்சுட்டு போங்க. ஏன்னா அப்படியே வீட்டுக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு வே வேறு விதமான பல சில பிரச்சனைகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதே மாதிரி ஒன்றுக்கு ரெண்டு முறை சொல்கிறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு எதிரியாக இருந்தால் மட்டும் பயன்படுத்துங்க. ஏன்னா ரெண்டு விதமான சக்தியும் சேர்ந்து இருக்கும். மயானத்தில் இருக்க துர்தேவதை இருக்கும், அதே மாதிரி நம்ம வணங்கக்கூடிய உக்கிர தெய்வம், ரெண்டுமே சேர்ந்து அவங்கள பாடாப்படுத்தி எடுத்துரும். அதனால் உங்களுக்காக எதிரியாக உண்மையாக எதிரி தான் அப்படின்னு நம்மளால் ப இது பண்ண முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க. இந்த மந்திரத்தை ஏனோ தானோன்னு செய்யாதீங்க, பாதியில் விடாதீங்க. இது உங்களுக்கு பல பிரச்சனையை ஏற்படுத்தும். அதே மாதிரி எதிரிக்கு நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னா திருப்பி உங்களால் கூட எடுக்க முடியாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய மாந்திரிகவாதியை தேடி இதுக்கு நிறைய வேலை இருக்குது. அதனால் யோசிச்சிக்கிங்க, யோசிச்சுட்டு மட்டுமே செய்யுங்க. இது உங்களால் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அவரால் அப்படின்னா மட்டும் செய்யுங்க. நன்றி. திருச்சிற்றம்பலம்.